என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள் ஆதியாகமம் 31. இன்னைக்கு உங்க சொந்தக்காரங்க, மாமா மச்சான், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, யார் நினைச்சாலும் உங்களுக்கு தீமை செய்ய முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கரங்களை தட்டி நல்ல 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 நான் அப்படியே உங்கள் மேலே இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். இதனை பார்க்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், கேட்குற நீங்கள் யாராக இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சொந்தக்காரங்களால் உங்களுக்கு ரொம்ப உறவின் நிமித்தமாக உங்களுக்கு எந்த தீமையும் வராதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஆதார வசனத்தோடு சொல்கிறேன், அப்படியே நம்பிடுங்க. உங்கள் உறவுகளுக்குள்ள உங்களுக்கு யாராவது தீமை செய்ய நினைச்சா கூட கர்த்தர் விட மாட்டார். ஏய், தீமை செய்யக்கூடாது என் பிள்ளை, நன்மையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு வான் பண்ணுவார். ஆமென். அப்படி உங்களுக்காக கர்த்தர் நன்மை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எடுத்துக்கொள்ளுங்கள் ஆதியாகமம் 31வது அதிகாரம் 3ஆம் வசனம். நல்லா கொஞ்சம் வாங்க. கர்த்தர் சொல்றார், ரொம்ப ரொம்ப முக்கியமானது பிரதர் அண்ட் சிஸ்டர். கர்த்தர் யாக்கோபை நோக்கி சொல்றாரு, நீ உன் பிதாக்களுடைய தேசத்துக்கும் உன் இனத்தார் இடத்துக்கும் திரும்பி போ, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்ட்டார். கையை தட்டி ஆமென். கர்த்தர் சொல்றாரு, என் லாபான் கூட இருக்கிறாப்புல யாக்கோபு. இப்போ கர்த்தர் சொல்றாரு, நீ இனி இங்க இருக்க வேண்டாம், நீ கிளம்பி போயிரு அப்படின்ட்டாப்புல. கர்த்தர் சொன்ன உடனே நான் உன் கூட இருக்கிறேன்டா, நீ தைரியமா போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்றார். கர்த்தர் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அப்பொழுது யாக்கோபு ராகேலும் லேயாலையும் அழைச்சி சொல்றாப்புல, இப்படியெல்லாம் உங்க அப்பா இப்படி இப்படியெல்லாம் இருக்கிறாப்புல, இனி இங்க இருக்கிறது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே ஒய்ஃப் ரெண்டு பேரும் சொல்றாங்க, இல்லை பரவாயில்ல, நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி செஞ்சிடலாம், ஓகே அப்படின்ட்டு அவங்களும் முடிவு சொல்லிட்டாய். அதனால இவர் கிளம்பிட்டாப்புல. கிளம்பினோடனே இப்போ லாபான் இங்கே இல்லை, ஊர்ல இல்லை. அவர் வந்து ஆடுகளெல்லாம் மயிர் கத்திரிக்கிறதுக்காக ஒரு 3 நாள் பிரயாண தூரத்தில் போயிட்டாப்புல. அங்கே போன உடனே விஷயம் கேள்விப்பட்டு அதுக்கப்புறமாட்டுக்கு திரும்பி வரப்புல இங்கே ஆளை காணோம். மறுபடியும் பின்னாடி ஃபாலோ பண்ணி எப்படியோ வந்து யாக்கோபை சந்திச்சிடறாப்புல. சந்திக்கிறதுக்கு முந்தின நாள் ராத்திரி ரொம்ப முக்கியம். ஆமென். யாக்கோபை காலையில் சந்திக்கணும். சந்திக்கிறதுக்கு முன்னாடி ராத்திரி 24 வசனம், அது 31:24. ஆமென். அப்போ இவர் 7 நாள் பிரயாணம் பண்ணி வந்துட்டார். இப்போ யாக்கோபு கிட்ட நெருங்கியாச்சு. இப்போ அன்னைக்கு ராத்திரி கர்த்தர் சொல்றாரு, தேவன் அன்று ராத்திரியில தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, கையை தட்டி ஆமென், நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாரு அப்படின்ட்டார். கையை தட்டி ஆமென் ஆமென். நல்ல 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 ஆமென். ஆமா, நான் உனக்கு சொல்லிட்டேன் தம்பி, நீ நாளைக்கு யாக்கோபை போய் பார்க்கறதெல்லாம் சரி, அவங்ககிட்ட நன்மையை தவிர தீமை ஒன்றும் நீ பேசக்கூடாது அப்படின்னு வான் பண்ணிட்டார். சரிங்களா? லாபான் அதோட தான் யாக்கோபிட்ட வராப்புல. யாக்கோபோட வந்து சண்டை கிண்ட வம்பு கிம்பு ஒன்றுமே பண்ணலை. சரிங்களா? அதை சொல்றாரு பாருங்க, 29வது வசனம், நல்லா கவனிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ஆதியாகமம் 31:29, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. யார் சொல்றா? லாபான் சொல்றார். உங்களுக்கு தீமை செய்ய பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடு சொன்னார். அதனால நான் உங்ககிட்ட வம்பு பண்ண வரல, பிரச்சனை பண்ணலை, இல்லைன்னா எனக்கு இருந்த ஆத்திரத்துக்கு என்ன பண்ணியிருப்பேன்னு தெரியாது அப்படின்ன மாதிரி தான் பேசுகிறார். சரிங்களா? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆமேன். ஹல்லேலூயா. அப்படித்தான் கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தேவனா இருக்கிறார். ஆமேன். ஆமா, உங்களுக்கு தீமை செய்யறதுக்கு என்கிட்ட வல்லமை இருக்கு, நான் அவ்வளோ பெரிய ஆள் தான். ஆனால் உங்கள் தேவன் நேற்று நைட்டு எனக்கு வான் பண்ணனால நான் வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை எதுவும் பண்ணலை. என் சாமியை நீங்கள் தூக்கிட்டு வந்துட்டீங்க, அதை மட்டும் தந்துட்டீங்கன்னா போயிட்டே இருப்பேன் அப்படின்ன மாதிரி பேசுகிறார். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். அப்படி தேவன் யாக்கோபு அவ்வளோ நேசிச்சாருங்க. கையை தட்டி இருக்கிறீங்களா சார்? ஆமேன். இருக்கிறீங்களா? ஆமேன். ஹல்லேலூயா. இப்போ ஒரு கட்டத்து மேலே யாக்கோபு லாபானோட வாக்குவாதம் பண்றாப்புல, வாக்குவாதம் பண்ணி வந்து பாருங்கன்றாப்புல. ஆனால் லாபான் ஒன்றுமே செய்யாமல் ஆசீர்வதிச்சுட்டு கிளம்பிட்டாப்புல. சமாதானத்தோட முடிஞ்சு பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு நல்லபடியாக கிளம்புனாப்புல. கரங்களை தட்டி இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. அப்படிலாம் யாரும் உங்களை அசைச்சிட முடியாது. அப்படிலாம் உங்களுக்கு விரோதமாக யாரும் சிந்திக்க கூட முடியாது. ஏனென்றால் அவர் சிந்தையை அறிந்திருக்கிற தேவன். அப்படிலாம் தேவன் உங்களை யாருக்கிட்டையும் ஒப்பு கொடுத்துட மாட்டார். ஆமேன், ஆமேன். உங்களை தொடுகிறவன் அவர் கண்மணியை தொடுகிறார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஓகே, நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்கள். ஓகே, ஒன்று ரொம்ப முக்கியமானது. அப்போ உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, மாமன் மச்சான், அவங்க நீங்கள் பண்ணீங்க தப்பு, உங்கள் சைடு தப்பு, உங்களை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, ஆமாம் தப்பாக புரிஞ்சுட்டு உங்களுக்கு விரோதமாக என்ன சொன்னாலும் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை. அப்படிலாம் உங்களை ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஓகே, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? சொல்லுங்க, என்னுடைய உறவுகளுக்கு எனக்கு விரோதமாக என்ன செய்ய நினைத்தாலும், தீமை செய்ய நினைத்தாலும் கர்த்தர் அதுக்கு அனுமதிக்க மாட்டார். கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணுவார். ஆமென். Okay, God bless you. அடுத்து.